வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 26/8/2024 திங்கக்கிழமை அன்னைக்கு எடுக்கிற வீடியோ. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10 மாடு. இந்த 10 மாட்டில் உறுதியான சனை வந்து 3 மாடு. பாக்கி கைக்கறவை இருக்குது, கண்ணு மாடு ஒன்று இருக்குது. பல்லு ரேட்டு எல்லாம் சொல்லிட்டு வரேன். வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். மனமான நான் சொல்லிட்டு வந்துடுறேன், லேட் இல்லாமல். ஏன்னா 10 மாடுனால லேட் ஆயிரும். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். பாலுக்கு வந்து அரை லிட்டர் மின் பின்னு, அது நீங்கள் தீனி தண்ணி பொறுத்த பால் கண்டிப்பாக கூடும். 2 நாள் ஆகணும். ஏன் 2 நாள் ஆகணும், 4 நாள் ஆகணும், ஒரு வாரம் ஆகணும்னு சொல்கிறேங்கன்னா, அங்கே ஒரு தீவனமாக இருக்குது, நீங்கள் ஒரு தீவனம் போட்டிருப்பீங்க. அதனால் ஒரு வாரம் ஆகணும். பாலுகளை நல்ல பால் கறக்கு இளம்பு மாடுகளை. கண்ணு காலங்கன்று உங்களுக்கு போட்டு ஒரு வாரம் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மாடு கண்ணு மாடு அதிகபட்சம் ஒரு 10 நாள் 15 நாள் இருக்குது. எந்திரி எந்திரி எந்திரி. ஒரு 15 நாள் அந்த மாதிரி இருக்கு. கண்ணு காலங்கன்று அந்த மாடுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்டாச்சு. உடனே அந்த கண்ணை கேட்காதீங்க. இந்த மாடு சின்ன கண்ணு மாடு 6 புல்லு. வீடியோ சொல்லிட்டு வரேன், மனமனமான பார்த்துக்குங்க. அப்புறம் சந்தேகங்கள் இருந்தால் போட்டால் அவளுக்கு பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். நல்லா கறந்தது. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 11:15 தான் அது. காலையில் 8 மணிக்கு கறந்தேன், 11:15 தான் அது வரும். அப்போ மடி அளவாக தானே இருக்குது, அதுக்காக எடுத்து காமிக்கிறேன். இந்த சின்ன மாடுங்குது. ஃபஸ்ட்டு மாடு 6 பல்லு. சின்ன மாடுனா கறவை நீங்கள் 3 3 சுத்தமாக கறந்துக்கலாம். சுத்த செவலை மாடு. அளவு மாடை தவிர மற்ற சுழி தப்போ எந்த தப்பும் கிடையாது. சின்ன மாடுங்க, அவ்வளோதான். அளவு மாடு, கண்ணு காலங்கண்ணு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மடி 3 லிட்டர் நீங்கள் கறந்து பார்த்துட்டு பிடிச்சிக்கலாம். மடி இந்த நேரத்துக்கே வருங்க. இருக்குது தம்முரெல்லாம் அப்படியே கையை தண்டி விழுகு. கோண பொம்பளை பிள்ளைங்க 6 வேணா கறக்கலாம். சுழி சுத்தமான மாடு. வீட்டு செலவுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். அதே இதில் குறையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா அந்த சின்ன மாடு அந்த ஒன்றை தவிர பாக்கி எந்த தப்பும் இல்லை. கண்ணு காலங்கண்ணோட தரேன். 25 ரூபா ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு. மனமான மனு மேய்ச்சல் கட்டிக்கிறனுங்கல்ல, கை கறவைத. கை கறவைங்கன்னா பால் 3 3.5 எல்லாம் சர்வ சாதாரணமாக வரும். அதுக்காக காலையில் வச்சிங்கன்னா குண்டா வச்சிங்கன்னா 3.5 வராது. ஏய் இப்போ நீங்கள் நாளைக்கு சாயங்காலமெல்லாம் கறந்தீங்கன்னா அப்படின்னு நான் சொல்கிற பால் வரும். நல்லா நம்பிக்கையாக தெரிஞ்ச இடத்துல வாங்கிட்டு வர்றதை. நல்லா பல்லு சேத மாடு ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்கு. செனை வந்து உறுதி கிடையாது. ஏய் மாடு நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க. இன்னும் மடியோடு பார்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாடு நல்லா பெருவெட்டாகவே தெரியும். ரெண்டாவது மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27 ரூபா. நல்லா கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தரேன். கரம்பை காம்பு எல்லாம் சூப்பராக இருக்கும். மடியோடு பார்த்தீங்கன்னா மாடு உங்களுக்கு சூப்பராக தெரியும். விற்றாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். ரெண்டாவது மாடு நல்லா செட் இருக்குதுங்க. மாடு நல்லா கறவையும் நல்லா தெளிவான கறவை. 27 ரூபா. அடுத்து மூணாவது மாடு பாருங்க, நல்ல பெருவெட்டு மாடு. கறவையெல்லாம் சர்வசாதாரணமாக 7 7 14 லிட்டர் வரும். இப்போ நான் 5 5 10 லிட்டர் சொல்லித்தரேன். 2 நாள் ஆகும் எல்லாம் பால் கூப்பிட்றது. 10 நாள் 10 இந்த ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பாலுக்கு 2 நாள் ஆகும். 29 ரூபா விலை. ஹே 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு மாடு ஒன்று சொன்ன மாதிரி இருக்குது. தெளிவாக பார்த்துங்க. இது பெருவெட்டு, அது இதை விட கொஞ்சம் சிறுசு. 29 ரூபா விலை. இது நல்ல கறவை கறந்து போடும். ஒரு 5 5 எதிர்பார்க்கலாம். 2 நாள் இன்றைக்கி நாளைக்கு அந்த மாதிரி இருக்குது. மூஞ்சிக்காடு சாமி, மூஞ்சிக்காடு போகலாம். தெளிவான மாடு, நல்லா கறக்கிறது. குண்டாவெல்லாம் வச்சோம்னா ஜல் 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 குண்டா நிறைய. ஒரு வாரம் நல்லா பக்குவம் பண்ணி தீனி எடுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மாடோட மதிப்பே தெரியும். 29 ரூபா கொடுத்தீங்கன்னா இதை கொடுத்தா 30 ரூபாயும் கூட சொல்லல. 29 ரூபா தான் மாடு. நல்லா பெருவிட்டு நல்லா லெக்கில் கறக்கூடிய மாடு. மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா 4 பழுத்த இந்த செவலை சட்டை மாடு இழப்புத்த கறவை நீங்கள் 3 3 கறந்துக்கலாம். நாலே பல்லு கிடையாது. மாடு நல்ல பெருவெட்டு. பல்லு சேலையெல்லாம் பார்த்தோம்னா மாடு நல்லா பெருசாக தெரியும். ஏய் கோணங்குறி எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்குதுங்க மாடு. நல்லா கொஞ்சம் வளர்த்தியும் இருக்குது, வளர்த்திக்கு தகுந்த நெட்டுகளாக இருக்குது. கறவை மடியோடு பார்த்தோம்னா சூப்பராக தெரியும். நாலே பழுத்த பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மாடு நல்ல பெருவட்டம் தெரியும். மாடு எவ்வளோ ஒரு வாரத்துக்கு ஒரு மூட்டை பருத்தி விதையாலும் தின்னுச்சிங்கன்னா 50,000 ரூபா 60,000 ரூபா மாடு. 4 பல்லு கிடையாது தானே. செவலை சட்டை. இது நாலாவது மாடு, செவலை சட்டை நாலாவது மாடு. தெளிவாக அப்படி சொன்னீங்கன்னா தான் தெரியும். இலச்ச கடைங்க கூட நீங்கள் அடையாளம் சொல்லலாம். நாலாவது மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 பழுத்த பல்லல்ல, சுழி சுத்தமான மாடு. மாடு நல்லா நெட்டு இருக்குது. 31 ரூபா. 4 பல்லு கிடையாது.
அடுத்து அஞ்சாவது பல்லு சேர்ந்த மாடு தான், சேகர மாடு. உங்களுக்கு அடையாளத்துக்கு பேர் சொல்கிற சேகர மாடுன்னு சொன்னீங்கன்னாவே தெரியும். ஆனால் தப்பு இருக்காது. கறவை இன்னும் மடி இல்லாதனால அப்படி இருக்குதுங்க. சினையெல்லாம் உறுதி இல்லை. இந்த 4 பல்லு அதெல்லாம் உறுதி சொல்ல முடியாது. சிலை இணைஞ்சாலும் இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இது அதே போல தான், உறுதியான சினையெல்லாம் சொல்ல முடியாதுங்க. சினை இருந்தால் நம்ம வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அதிர்ஷ்டம். பல்லு நல்ல பல்லு, ரெண்டாம் நீத்து கிடையாது எதுவும். இப்போ நான் கை கறவை இன்ன வரை சொன்னதெல்லாம் செனை வந்து எதுவும் உறுதி கிடையாது. இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இளஞ்சனை 40 நாள் 50 நாள் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம்தான். இது 2 2.5 பால் வரும். நல்லா வாழ்ப்புமான கிடையாதுங்க. 25,000 அஞ்சாவது மாடு. அடுத்து ஆறாவது மாடு வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் தெளிவாக எடுத்து போடுறேன். அடுத்து இது 3 செனையில் நிற்குதுங்க. ஒரே நிமிஷம், அந்த 2 பல்லு கிடையாது ஒன்று இருக்குது, காட்டாமன்ட்டு. இது கை கறவை. 2 பல்லுங்க மாடு மொட்டை, நல்ல பெருவெட்டு. இது கணக்காக ஆறாவது மாடு வருங்க. 2 பல்லு கிடேரி. முடி பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு இருக்கிறதுனால இழப்பு வாங்கு கெசு வாங்கு ஹே அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஒரு வீடு கொலையாக இருந்தாலும் நெகிலியாக மேய்ச்சிட்டு இருந்துங்க. கறவை நீங்கள் 3 3 கறந்து பாட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா மடியாமல் 2 பல்லு மாடு. 25,000. ஏய் குளியல் மேட்டில் நிற்கினாலும் அப்படி தெரியும். வா, 2 பல்லுங்க, சுழி சுத்தமான மாட்டை. வேணுங்கிற கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். மொட்டை அஞ்சாவது ஆச்சுங்களா. அடுத்து ஆறாவது ஏழாவது எட்டாவது காட்டுறேன். இன்னும் ஒரு மாட்டை யோசனை பண்ண அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெளிவாக வீடியோவிலெல்லாம் சொல்கிறத கரெக்டாக சொல்லிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த கண்ணு மாடு, செகண்ட் இந்த மாடு காரி சட்டை, மூணாவது அந்த மாடு, நாலாவது 4 பல்லு, அஞ்சாவது இது, ஆறாவது அது மொட்டை. கரெக்ட். அப்போ கணக்கு வந்து நேராக வந்துச்சுங்க. ஆறாவது தான் மொட்டை மாடு, 2 பல்லு. ஏன்னா 9 மாடுக்கு எதிரான வாசனை வந்தேன்.
ஆறாவது மாடு மொட்டை மாடு. சாரி மன்னிச்சுக்கோங்க, ஆறாவது மொட்டை. ஏழாவது செனை, 4 பல்லு. கறவை இளங்கல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 பால் தாராளமாக வரும். மாடு நல்லா நெட்டு பெருவெட்டு. செனை வந்து 5 5.5 மாதம். ஆறு. நான் என்ன சொல்கிறேன், செனைன்னு வாங்கிட்டு போகிறோமில்லைங்க, ஒரு மாதம் 1.5 மாதம் மின்பின் வரும். அதை நம்ம பொருட்படுத்தவே முடியாது. அதை கரெக்டாக அக்யூரேட்டாக இன்னும் நம்ம மனுஷருங்களாம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இத்தனை டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறக்கு. இது வந்து மாடு வாயிலாச்சியோ நம்ம செனக்காரர் வாங்கிட்டு போகிறது ஒரு மாதத்துக்கு முன்னையும் போடுக்கணும், ஒரு மாதத்துக்கு பின்னையும் வரும். எல்லாம் கையை வச்சு 2 தடவை நான் செக் பண்ணியாச்சு. அதை வச்சு சொல்கிறேன். வாங்குற பக்கமும் இருக்கா, இங்கே என்கிட்ட வந்து எப்பவும் பார்க்குற ஆளும் இருக்கா. 4 பல் கெடேரி, 5.5 மாதம் செனை, 33 ரூபா தான் இந்த செனை கெடேரி. 4 பல். என்னங்க இதில் சொல்லிக்கிற அளவுக்கு சுழி தப்போ எல்லாம் மேய்ஞ்சி கட்டின இடத்துல மேய்ஞ்சி போட்டு அலையுது. சொல்லிக்கிற அளவுக்கு சுழி தப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏழாவது மாடு செனை மாடு. அடுத்து எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடு பெருவட்டாக இருக்கணும். பள்ளி சார் சார் 4 பல் தானே கிடையாது. அடுத்து 36 ரூபா விலை வரும். செனை 7 மாதம் ஆயிடுச்சுங்க. கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளங்கல்லையெல்லாம் 8 8 அடிக்கும். நல்லா வெயில் வேனல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டு. இது எட்டாவது மாடு. தெளிவாக உங்களுக்கு புரியும். நீங்கள் சொல்லி எத்தனாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு போட்டாவே நான் போட்டு விட்ருவேன். ஏன்னா அடையாளத்துக்கு. எட்டாவது மாடு செனை மாடு. கடைசியில் லாஸ்ட்டு 3 மாடு போட்டிருக்கிறேன் செனைக்கு. 7 மாதம் செனை. கறவையெல்லாம் விட்டாங்க. மாடு நல்லா பெருவெட்டு. ஓரளவுக்கு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. கண்ணு போடுச்சுங்கன்னா உங்களுக்கு இந்த 8 8 16 லிட்டருக்கு விடாதுன்னு வைங்களேன். 36 ரூபா விலை சொல்லிட்டேன். அடுத்து ஒன்பதாம் மாடு. நல்ல மாடுங்க, செவலை எதுவுமே. செனை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணால் செனை தெரியும். மாடெல்லாம் ரெண்டாம் நீத்து கிடையாது. செக் பண்ணால் செனை தெரிகிற செனை. ஒரு 3 மாதம் செனை, 2.5 மாதம் அப்படி வச்சுக்கோங்க. 2 2.5 செக் பண்ணால் தெரியிற செனை. 2 நேரம் கறவை இருக்குது. நீங்கள் அதுலேருந்து ஒரு 2 மாதம்னே கணக்கு வச்சுக்கலாம் செனை. இன்னும் 4 மாதம் கறக்கலாம். 4 2 6 5 மாதம் கூட இன்னும் கறந்துக்கலாம் நீங்கள் 2 நேரமே. நல்ல கெடேரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 26 ஏழு. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. எல்லாமே கம்மியான ரேட்டுக்கு தான் போட்டுக்கிறேன். செனை உறுதியான செனைங்க அல்லது 9வது மாடு. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. தாராளம் பார்த்து வாங்கி கொண்டு போய் ஓட்டி செல்லலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். ரேட்டு கேட்கலாம், நீங்கள் தாராளமாக நான் சொன்ன வேலையை விட எவ்வளோக்கு முடியுமோ கேட்கலாம். ஆனால் நான் கொடுத்துன்னு நினச்சா தான் கொடுக்க முடியும். கொடுக்குற ரேட்டு வந்தால் தான் கொடுக்க முடியும், இல்லைங்கன்னா கொடுக்க முடியாது. மொத்தம் 9 மாடு போட்டுருக்கிறேன். இன்னொருக்காவும் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவெல்லாம் தெளிவாக பார்த்தீங்க. இருந்தாலும் இன்னொருக்கு இந்த ஃபஸ்ட்டு செகண்டை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னு கேளுங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும் ஏன் சொல்கிறேன்னா, இடையில ஒரு குழப்பம் இந்த 5 6 வந்துச்சு. தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு கண்ணு மாடு, செகண்டு இந்த காரி சட்டை, மூணாவது அந்த காரி சட்டை, நாலாவது 4 பல்லு, அஞ்சாவது சேகர மாடு, ஆறாவது 2 பல்லு மொட்டை, ஏழாவது இந்த செனை காரி, எட்டாவது அந்த செவலை, ஒம்பதாவது இந்த செவலை செனை 3. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடு தாரு. நன்றி, வணக்கம்.